நாம் தமிழர் கட்சியில் seeman, சாட்டை துரைமுருகன், பாக்கியராஜ், இடும்பாவனம் கார்த்தி இப்படிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பணம் சம்பாதிக்கிறதையும் தம்பிகளை ஏமாத்துறதும் ஈழங்கிற பேரில் எய்த்து பிழைப்பதும் வாழ்ந்துட்டு இருந்தாலும் அதில் இருக்கிற தம்பிகளில் பெரும்பாலானோர் உண்மையாகவே தமிழ் தேசியத்தை, தமிழர்களை, மக்களை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். தான் ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி அப்படிங்கிற காரணத்தினால நிறைய பேர் அதை வந்து உணர்ந்தாலும் கூட வெளியில் வராமல் இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கி நிறைய பேர் வந்து சீமானின் அப்பட்டமான பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு நிலை குறித்து விமர்சனப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் தன்னுடைய காசு, பணம், வீடு, உறவு, சொத்து எல்லாத்தையும் இழந்து உணர்ந்து வெளியில் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வெளிவந்த பலரில் மருத்துவர் பா பாஸ்கர், நாமக்கல் மண்டல செயலாளர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் கொடுத்துருக்கிற அறிக்கை வந்து மிகவும் கூர்மையாக இருந்துச்சு. அந்த கேள்விகள், அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க. அன்புள்ள அண்ணன் seeman அவர்களுக்கு, பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்று உணர்த்தி பெண்களை நாட்டின் கண்களாக மதித்து ஈழப் போராட்டத்தில் பெண்களின் படையணியை உருவாக்கி பெரும் சமர் செய்த தமிழின தலைவர் மேதகு வே பிரபாகரனை நீங்கள் தலைவராக ஏற்று கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து நான் உங்களுடன் பயணித்து வருகிறேன். பயணப்பட்டது மட்டுமல்லாமல் நீங்கள் இனமானம் காக்க பெரும்பணி செய்து வருகிறீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் நாம் தமிழர் கட்சிக்காகவும் உங்கள் சொந்த செலவிற்காகவும் பல லட்சங்களை இதுநாள் வரை செலவு செய்துள்ளேன். ஆனால் நீங்களோ தமிழனின் முதன்மை பகையான வலதுசாரிகளிடம் நேரடி கூட்டணி வைக்காத குறை ஒன்றே என்ற அளவிற்கு உறவு கொண்டு உங்களது சுயநலனுக்காக தமிழ் தேசியத்தை அடமானம் வைத்து விட்டீர்கள் என்பதை படிப்படியாக அறிய அறிய மிகுந்த மனவேதனைக்கு உட்பட்டேன். பிச்சை எடுத்துதான் வாழ்கிறேன் என்ற போது அது தமிழுக்கானது, பிச்சை அல்ல என்று பெருமிதம் அடைந்தோம். பின்னர் நாங்கள் வயதையும் பொருளாதாரத்தையும் இழந்த அதே வேளையில் நீங்கள் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டே நீங்கள் சுகவாசியாக மாறி வாழ்கிறீர்கள் என்று அறிந்து மகிழ்ச்சி தானே அண்ணா அடைந்தோம். ஏன் அண்ணா, ஏன் இந்த மாற்றம்? நான் உங்கள் முன் வைக்கும் இருபது கேள்விகள். ஒன்று, நேற்று இரண்டாயிரம் வருடங்களாக தமிழியத்தின் பண்பாட்டு பகை ஆரியம் என்று சொன்ன நீங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பின் இங்கு தமிழ் தேசிய உணர்வோடு உள்ள அனைவரும் இன உரிமையை மீட்க ஒரு குடையில் அணிதிரள வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்த நீங்கள், தமிழ் பெற்ற பிள்ளைகள் தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு என்று எடுத்துரைத்த நீங்கள் இன்று அப்பிள்ளைகளை வந்தேரிகள் என தமிழனின் முதன்மை எதிரியாக கட்டமைத்து உண்மையான பல நூற்றாண்டு பகைக்கு அரண் அமைத்து மடைமாற்றம் செய்வது ஏன்? இரண்டு, நேற்று அனைத்து சாதியினரும் அர்ச்சராக வேண்டும் என்பதே முதன்மை, அதுவே சமூக நீதி என்று முழங்கிய நீங்கள் இன்று அர்ச்சகர் பணி பெற்றும் பிறப்பு காரணமாக கோவில் கருவறைக்குள் நுழைய முடியாத தமிழ் குடியில் உங்கள் வரைவுப்படி பிறந்த அர்ச்சகர்களுக்காக நீங்கள் முன்னெடுத்த போராட்டம் என்ன? மூன்று, நேற்று ராவணன் முப்பாட்டன் என்றும் நமது தமிழ் இறை என்றும் ராவணன் லீலா நடத்துவன் என்றும் சொன்ன நீங்கள் இன்று ராமர் bjp க்கு மட்டுமா கடவுள், எனக்கும் தான் கடவுள் என்ற நிலைமாற்றம் ஏன்? நான்கு. பதிமூன்று பேர் உயிரிழந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் நாம் தமிழர் பங்கேற்கவில்லை என்று அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணையின் போது சொன்னது ஏன்? ஐந்து. நேற்று பெரியாரின் உண்மையான பேரன், பின்பு வழிகாட்டி, இன்று periyar தான் முதல் எதிரி என்கிறீர்கள். பெரியாரை ஏற்றுக்கொண்ட அனைவரையும் ஏன் தீவிர பெரியாரியவாதியான மண்டல் கமிஷன் புகழ் ஆனைமுத்து ஐயா அவர்களையும் ஏனைய தமிழ் தேசிய இயக்கத்திற்கு எதிராக நிறுத்தும் மகா மட்ட அரசியல் யாருக்காக? ஆறு. நேற்று திராவிடம் பங்காளி, இன்று திராவிடம் முதலெதிரி. அப்படியானால் இரண்டாயிரம் வருட பண்பாட்டு பகை. ஏழு. நேற்று சங்கி என்றவுடன் செருப்பு பதிலாக இருந்தது, இன்று சக தோழனா? எட்டு. நேற்று கிருஷ்ணர் ஈவ்டி சிங் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டியவர், இன்று கிருஷ்ணனின் பேரன் கிருஷ்ண அவதாரம் சரியே அப்படியே அவதாரம் எடுத்து ஈழத்தமிழருக்கு குடியுரிமை வாங்கி கொடுக்க நீங்கள் ஆற்றிய பணி என்ன? தமிழுக்கும் இந்தி திணிப்புக்கும் எதிராகவும் நீங்கள் ஆற்றிய பணி என்ன? ஒன்பது. நேற்று உங்களது ஈழ கட்டுக்கதைகள் மற்றும் periyar ambedkar நேர்கோட்டில் வைத்தல் பற்றிய விமர்சனங்களுக்கு யாருடன் வேண்டுமென்றாலும் நேரடி விவாதத்திற்கு நான் தயார் என்று சவால் விட்ட நீங்கள் இன்று வரை சவாலை ஏற்று முன்வந்தவர்களிடம் நேரடி விவாதம் செய்ய மறுப்பது ஏன்? பத்து. நேற்று அலகு குத்துவது காட்டுமிராண்டி செயல் என்று சொன்ன நீங்கள் இன்று நியாயப்படுத்துவது ஏன்? முப்பாட்டன் முருகனை ஆரியத்திடமிருந்து மீட்க நீங்கள் இந்த பதினைந்து ஆண்டுகளில் செய்த பணி என்ன? பதினொன்று. பாப்பான் சமமாக பாப்பான் என்று புது விளக்கம் கொடுக்கும் நீங்கள் அவர்களில் ஒருவரேனும் தமிழே தமிழனே இந்த மண்ணின் முதல் நாகரிகத்தை படைத்தான் என்பதை ஏற்பாரா? தமிழ்நாடே உலக அளவில் இரும்பு காலத்தின் துவக்கம் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்பதை ஏற்பாரா? மேலும் பிற தமிழ் தேசிய இயக்கங்களுடன் ஒரு வேளை கூட இத்தனை ஆண்டுகளாக இணைந்து செயலாற்ற மறுப்பது ஏன் என்று சொல்ல வேண்டும். பனிரெண்டு. vijayalakshmi அவர்கள் தொடர்ந்த வழக்கின் தொடர்ச்சியாகத்தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்றீர்களா? அப்படி இல்லையெனில் கடந்த பத்து ஆண்டு ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் நீங்கள் ஈழத்திற்காக செய்த நகர்வுகள் என்ன? பதிமூன்று. இது தனிப்பட்ட பிரச்சனை என்றாலும் நீங்கள் பொதுவெளியில் சொன்னதால் தான் இந்த கேள்வி. vijayalakshmi முதலில் யார் என்று தெரியாது. பின்னர் மன்றாடி கேட்டதால் மனிதாபிமான அடிப்படையில் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்தேன். பின்னர் மெயின்டைன் செய்ய முப்பதாயிரம் என்று கேட்டார். பின்னர் விருப்ப உறவு, உச்சமாக அவர் பாலியல் தொழிலாளி. இதற்கு ஸ்ட்ராங்காக ஃபைட் செய்ய வேண்டிதான் சக தோழர் ஆனீர்களோ? பதினான்கு. மனிதகுல விரோதிகள் என்று உங்களால் பல முறை சொல்லப்பட்டவர்கள் இன்று உங்களுக்கு சக தோழர்கள். ஆனால் அதேவேளை இந்த மண்ணில் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வரும் அருந்ததியர்கள் வந்தேரிகள் என்றும் சிறுபான்மையினர் சாத்தானின் பிள்ளைகள். இன்று நாட்டில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு பெரிய பொறுப்பு ஏற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ சமூகத்தினர் என்றும் அப்பட்டமான வெறுப்பு அரசியல் செய்கிறீர்கள். பதினைந்து. திருக்குறள் மாநாடு நடத்திய மறைந்த பெரியாரை விமர்சிக்கும் நீங்கள் வள்ளுவருக்கு வலதுசாரிகள் மற்றும் ஆளுநரால் காவிசாயம் பூசப்படுவதற்கு எதிராக நீங்கள் ஆற்றிய எதிர்வினை என்ன? தமிழ்நாடு என்று சொல்ல மாட்டேன், தமிழகம் என்றுதான் சொல்வேன் என்று தமிழ் மண்ணில் பேசிய ஆளுநருக்கு எதிராக நீங்கள் செய்த போராட்டம் என்ன? வள்ளலார் சனாதனத்தின் அடையாளம் என்று ஆளுநர் சொன்னபோது நீங்கள் செய்த போராட்டம் என்ன? பதினாறு. என் நாடு தமிழ்நாடு, உன் நாட்டிற்கு என்ன பெயர் வேண்டும் என்றாலும் வைத்துக்கொள் என்று சொன்ன நீங்கள் இன்று இந்திய நாடே என்னுடையது என்று பாஜக போல முழக்கமிடுகிறீர்கள். கேட்கும் தம்பிகள் பூரித்து போவர்.
ஆனால் நடப்பது என்ன? சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி ஆரிய நாகரிகமாக பெயர் மாற்றிய ஒன்றியம் அதை பாடத்திட்டங்களிலும் கொண்டு வந்துள்ளது. ஆளுநர் அதை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று பொதுவெளியிலேயே இன்று சொல்கிறார். கீழடி நாகரிக அகழ்வாய்வு அறிக்கையை பல வருடங்களாக வெளியிடாமல் காலம் கடத்தி வருகிறது ஒன்றியம். ஆங்கிலத்திற்கு மாற்றாகவும் இந்தியாவிற்கு பொதுமொழியாக இந்தி வர வேண்டும் என்றும் அமித்ஷா சொல்கிறார். இந்தியாவின் பழமையான முதன்மையான மொழி சமஸ்கிருதம்தான் என்று மக்களவை சபாநாயகர் உறுப்பினர்கள் இன்று மக்களவையிலே சொல்லி பதிவிடுகிறார்கள். இவற்றையெல்லாம் எதிர்வினையின்றி நீங்கள் கடந்து செல்வது ஏன்? இவை அனைத்திற்கும் உங்களது இதுவரையான பதில் நாளைய பதிலும் நிருபர்களிடம் பேட்டிகளில் சீறுவது போல நடிப்பது மட்டும்தானே. சமஸ்கிருத இந்தி திணிப்பை விட periyar திணிப்பு கொடியது என்று கடைசியில் இல்லாத periyar திணிப்பை சொல்லி கண்முன் இன்று நடக்கும் இந்தி சமஸ்கிருத திணிப்பை இயல்பு ஆக்குகிறீர்கள். அதாவது rss bjp க்கு பாதை போட்டு தருகின்றீர்கள். பதினேழு. பிரபாகரனை சந்தித்த பிறகுதான் திராவிடத்தை பெரியாரை பற்றிய உண்மைகளை அறிந்தேன் என்ற நீங்கள் என்னை படிக்க வைத்தது periyar என்றும், திராவிட இயக்கம் இல்லை என்றால் பிரபாகரனால் ஈழப்போரை நடத்தியிருக்க முடியாது என்றும், குளத்தூர் மணியண்ணன் கால் தூசி அளவுக்கு கூட நான் ஈழத்திற்கு எதுவும் செய்யவில்லை என்றும், பெரியாரின் கைத்தடிதான் பிரபாகரனின் துப்பாக்கியானது என்றும் பிரபாகரனை சந்தித்த பிறகு பேசியது ஏன்? எம்ஜிஆரை போற்றினீர்கள், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று திராவிட தலைவர்களையும் கட்சியையும் ஆதரித்தது ஏன்? அவ்வளவு ஏன்? பிஹைண்ட் வுட்ஸ் நேர்காணலில் பத்திரிகையாளர் மணியுடனான பேட்டியில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரியாரை வழிகாட்டி என்று சொன்ன இரண்டே நாட்களில் periyar மேல் அவதூறு பேசி தமிழ் தேசியத்தை periyar வெர்சஸ் பிரபாகரன் என்று சிறந்த நகைச்சுவை ஆக்க வேண்டிய அவசர உத்தரவு எங்கிருந்து வந்தது? பதினெட்டு. அதாவது உங்களது நோக்கம் தமிழர்களை திமுக எதிர்ப்பு என்ற பெயரில் பெரியாரிய திராவிட கருத்தியல்தான் தமிழனின் முதன்மை எதிரி என்றாக்கி சாதிக்கு குடிமுத்திரை சரியே என்று சாதியை காக்கும் ஆரிய வர்ணாசிரம கோட்பாட்டை அங்கீகரித்து சாதி ஆணவ படுகொலையை குடிப்பெருமை கொலை என்று வேறு வரலாற்று பெயர் சூட்டியும் சிறுபான்மை மொழி மதத்தவரை தமிழ்நாட்டில் இரண்டாம் குடிமக்கள் என்ற சூழலை உளவியலை உருவாக்கி தமிழ் தேசியம் என்ற ஓர்மைக்குள் தமிழ்நாட்டு மக்களை அணிதிரட்டாமல் சாதி மத மொழிவாதம் திராவிட periyar எதிர்ப்பு பேசி தமிழ்நாட்டு மக்களை கூறு போட்டு தமிழனையே தமிழனுக்கு எதிராக நிறுத்தி பிரபாகரனை பற்றி பல பொய்களை பேசி அவரை சமையல் வல்லுநர் என்று சுருக்கி தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலக அளவிலும் நீர்த்து போக செய்து வருகின்றீர்கள். அதாவது ஒரு வரியில் சொன்னால் தமிழ் தேசியத்தை புதைத்து நாக்பூர் சக தோழராய் வளமுடன் வாழ நினைத்து இன்று முழுமையாக அம்பலப்பட்டு நிற்கின்றீர்கள். பத்தொன்பது. தமிழ் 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 என்று பேசி தமிழை மறந்தார்கள் திராவிட கட்சியினர் என்று தமிழை மூச்சாக பேசிய நீங்கள் உங்களது தனிப்பட்ட பாலிய குற்றச்சாட்டுக்கு காவல் நிலையத்தில் அணிதிரளுங்கள் என்று தம்பிகளை அழைக்கும் நீங்கள் இன்று இந்தியை ஏற்றால்தான் நிதி என்று சொல்லும் ஒன்றியத்திற்கு எதிராக தமிழ் இளைஞர்களை களத்தில் கூட்டி பெரும்போராட்டத்தை முன்னெடுத்திருக்க வேண்டிய வரலாற்று வாய்ப்பை தவிர்த்தது ஏன்? தாய் தமிழுக்காக அழைப்பு விடுக்காதது ஏன்? periyar, மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார், அண்ணா இவர்கள் யாரும் முதலமைச்சராகி இந்தி திணிப்பை எதிர்க்க வீதிக்கு வரவில்லை. இதில் என் பிள்ளைகள் படிக்க தமிழ் வழி பள்ளிகளே இங்கு இல்லை என்று உருட்டு வேறு.
இருபது.
நேற்று அனைத்து கட்சி கூட்டங்களுக்கு மூன்றாவது பெரிய கட்சியான நாம் தமிழர் கட்சியை அழைப்பதில்லை என்று சீறிய நீங்கள் இன்று டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையறை பிரச்சனையில் bjp தவிர்த்து அனைத்து பெரிய கட்சிகளும் கலந்து கொண்ட அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்கள் புறக்கணித்தது ஏன்? தமிழ்நாட்டு உரிமைக்கு அனைவரும் ஒன்றுபட்டு போராடினால் பலமா அல்லது தனித்து போராடுவதா? தனித்து நீங்கள் செய்ய போகும் போராட்ட திட்டம் என்ன? இப்படி பட்டியலிட இன்னும் இருந்தாலும் இறுதியாக நான் மேலே குறிப்பிட்டது போல ஒன்றிய மும்மொழி இந்தி திணிப்பை தாய் தமிழுக்கு வேண்டியாவது களம் காண்பீர்கள் என்றும், தொகுதி மறுவரையறை டீலிமிட்டேஷன் விடயத்தில் தமிழ்நாட்டு உரிமைக்காக வேண்டியாவது ஓரணியில் திரள அழைப்பீர்கள் என்றும் சிறு நம்பிக்கையுடன் இருந்திருந்தேன். ஆனால் நீங்களோ தனித்து போராடுவேன் என்று தமிழின் பகையாக இன்று தன்னை வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டு தனித்து நிற்கும் bjp யின் சக தோழராக இணைந்து நிற்கிறீர்கள். இனி உங்களுடன் பயணிப்பது என் தாய் தமிழையும் தமிழர் நாள் திருநாட்டையும் இடுகாட்டில் புதைக்கும் தமிழின துரோகமே. இத்தனை வருடங்களாக என்னுடன் பயணித்து சுகத்துக்கங்களில் பங்கெடுத்த எனது அன்பு நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் பல பல. இனியும் என்றும் எனது தமிழ் தேசிய பயணம் உண்மையான உறவுகளுடன் தொடரும். நன்றி. மருத்துவர் பா பாஸ்கர், நாமக்கல் மண்டல செயலாளர், நாம் தமிழர் கட்சி.